அப்புறம் பெட்டிக்கார எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஏன் பார்த்து எப்படி தெரியும்? மனுஷனா தெரியுது. ஏன் அப்படி கேட்க கூடாதா? அப்புறம் பெட்டிக்கார சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க பெட்டிக்காரே?
நீங்க என்ன சாப்பிட்டீங்க?
எனக்கு தெரியும் பெட்டிக்கார பதில் சொல்லு. நானா நானும் சாப்பாடுலாம் சாப்பிட்டேன்.
அவரும் சாப்பாடு சாப்பிட்டாரு.
இருந்தாலும் வார்த்தை கேட்க கூடாதா? அப்ப நீங்க எப்படி இருக்கீங்க?
சரி, நாங்க நல்லா இருக்கா?
நீங்க நல்லா இருக்கீங்களா?
அவனை கேளு, அவனை கேளு, அவனை கேளு.
அப்படி மெதுவாக வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ஏன்? ஓ சரி. ஆமா, நீங்க 4 பேர் எதுக்கு வந்திருக்கீங்க?
4 பேருமா? 4 பேர் வாசிக்கிறதுக்கு வந்திருக்கான்.
அது சரி. அப்ப நீங்களா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
தம்பி, நீங்களாவது கோஆபரேஷன் பண்ணுங்க. அந்த பிள்ளை நல்லா இருக்கான்னு கேட்கல, அமைதியா இருக்கீங்களா என்ன?
ஆமா.
ஓ, ஊரு கட்டுப்பாடோ? ஓ, அது தப்பு இல்லை, அது தப்பு இல்லை.
சாப்பிட்டீங்களா? சரி பெட்டிக்காரே, பேசிக்கிட்டு இருந்தோம்னா பட்டிமன்றம் ஆயிடும்.
ஆமா,
சரி,
அதான் வந்துடுறே பாப்பா. சித்தாட கட்டிக்கிட்டு. ஐயோ பெட்டிக்காரே, நீங்க நல்லா ஏமாந்துட்டீங்க. நான் பாட்டை மாத்திட்டேனே.
என்ன இப்பதான் பண்ண பாட்டை மாத்திட்டியா?
ஆமா, நீங்க 4 பேர் நல்லா ஏமாந்துட்டீங்க. ஆமா.
ஏமாத்திட்டியா?
ஆ ஆ சும்மா போங்க பெட்டிக்கார, எப்படிலாம் சொல்லலாமா?
ஓ, அது பெரிய ஆளா நீ? சரி, கேட்டேன்.
ஆ ஏ ஆத்தா ஆத்தோரமா வரியா, ஆத்தா பக்கனே போறியா, அடியே ஆத்தா ஆத்தோரமா வரியா, ஆத்தா பக்கனே போறியா, அடியே பக்கம் யாருமில்ல அள்ளிக்கலாம் வாப்புல, ஆத்தா ஆத்தோரமா வரியா, ஆத்தா பக்கனே போறியா.
அடக்கம் பக்கம் யாரும் இல்ல, அள்ளி கலாவா புள்ளு. அப்படி
பல பல.
ஏன்
உங்களுக்கு உனக்கு எங்களுக்கும் ஒரு போட்டி இருமா.
அப்படியா?
இவரக மேடையிலே டான்சராக நடித்துக் கொண்டிருக்கும் அன்பு மருமகள் சிந்துஜா அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது.
இந்த ஊரையும் இந்த மண்ணையும் இங்கே காக்கின்ற தெய்வத்தையும் எல்லோரும் நேசிக்கணும். நேசித்தால் அவர்களுக்கு பலன் உண்டு. அதே போல இந்த பாப்பாவும் இந்த கலையில் வளர்ச்சி அடைந்து வளர்ச்சி அடையுமாறு உள்ள பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை பெறுகிறேன்.
என்னை பாராட்டி பொன்னாடை போற்றிய வாத்திய கிராம தலைவருக்கு என் மிக்க நன்றி.
பிள்ளை சின்ன பிள்ளைதான் இருக்கு.
இங்க வா, ஒரு 5 நிமிஷம்.